எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு கிரகங்கள் வலுவான ஒரு தன்மையில நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்குங்க. அந்த கிரகங்களால என்ன நன்மைகள் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாம ஒரு சில சாதகமற்ற விஷயங்களும் கொஞ்சம் காத்துட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இப்ப பார்த்துடலாங்க. மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார். மே 15ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்திலிருந்து மீனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மே 15ஆம் தேதி. அதற்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதற்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது கும்பத்துக்கு ராகு வரப்போறார், சிம்மத்துக்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க. விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அனுஷ நட்சத்திரமானது விருச்சிகத்துல 2வது நட்சத்திரமா வரும். அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சனிதான். ராசிநாதன் ராசிக்கு 9ஆம் இடத்துல நீசங்க. 6ஆம் இடத்துல சூரியன் வந்து உச்சம். பொதுவா ஒரு ஜாதகத்துல 6ஆம் இடம் வலுவா இருக்கக்கூடாதுங்க. சரிங்களா? 6ஆம் இடம் வலுக்க வலுக்க வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் சற்று அதிகமா இருக்கும். சரிங்களா? ஒரு மாதிரி நிலையில்லாத தன்மையில ஒரு மனிதன் வந்து ஓடிக்கொண்டே இருக்கின்ற தன்மையை வந்து இது வந்து உருவாக்கி கொடுத்துரும். சரிங்களா? லைஃப் வந்து கொஞ்சம் ஓடிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் பிரச்சனை ஓடியே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்து இன்னொரு பிரச்சனை வர மாதிரியே இருக்கும். அதே மாதிரி எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அந்த பணமானது விரயமாகி கொண்டிருக்க தன்மையை கொடுத்துருக்கும். மேலும் எண்ணங்கள் தடுமாறும். சரிங்களா? நிலையான ஒரு ஸ்திரமான ஒரு முடிவை எடுக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாலும் ஒரு சில பேருக்கு வஞ்சிக்கப்பட்டிருப்பீங்க.
முயற்சிகள்ல தடைகளை கொடுத்திருப்பார் செவ்வாய், சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சனியும் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு தன்மையில இல்லை. ஏன்னா ராகுவோட சேர்க்கை பெற்று, சுக்கிரனோட சேர்க்கை பெற்று, நீச புதனோட சேர்க்கை பெற்றிருந்தார் கடந்த காலங்கள்ல. அது சிறப்பு கிடையாது. கலத்திர ஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துல கொஞ்சம் கெட்டு போன தன்மையில இருந்தனால வாழ்க்கை துணையார் சார்ந்த வழியில சில மன கஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள் கடந்த காலங்களில் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா ராசிக்கு 7ல குரு இருந்தனால சில பேருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருந்திருக்கும், சரிங்களா? அது சுய ஜாதக அடிப்படையில் இந்த பலன்களானது மாறுபடும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம் எப்படி இருக்கு, அதாவது இந்த மே மாதம் பர்டிகுலரா எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குருனுடைய பார்வை ராசியின் மேலையும் நட்சத்திரத்தின் மேலையும் விழுறதுனால இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும். மெல்ல மெல்ல சேஞ்சஸ் கண்டிப்பா இந்த மாதத்து இரண்டாவது பகுதியிலிருந்து ஏற்படும். மேலும் மாதத்து இரண்டாவது பகுதியில குரு பயிற்சி நடக்க போதுங்க. குரு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரப்போறார். 5ஆம் அதிபதி 8ல மறைந்தாலும் கூட மறைந்த குரு பகவான் 2ஆம் இடமான தனஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால நிச்சயமா அந்த டைம் வந்து உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுக்கும், பணம் சார்ந்த வழியில ஏற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவுகள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வீட்டுல நடக்கும். மங்களகரமான நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில நடக்கும். குடும்பத்துக்காக, குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. ஓரளவுக்கு பணத்தை கண்டிப்பாக சேமித்து வைக்க முடியும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு டைம் வந்துருச்சுங்க. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு கண்டிப்பா நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில பாப்பீங்க. 4ஆம் இடத்துக்கு ராகு வரார். சுகஸ்தானத்துக்கு ராகு வரதுனால உங்களுக்கு சுகமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கான சில அமைப்புகளை கண்டிப்பாக ராகு உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதே மாதிரி 5ஆம் அதிபதி 8ல மாறினால அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கால தாமதப்பட்டு கிடைக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், ஒரு காரியத்துக்காக நீங்க இறங்கி முயற்சி பண்ணும்போது அந்த காரியத்துல ஒரு சில தடைகளை கொடுத்து அதன் பிறகு அந்த காரியத்துல வெற்றியை கொடுக்கும். அது ஒரு சின்ன டிராபேக் இருக்கு. ரெண்டாவது, இந்த மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதத்துடைய முதல் பகுதி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சூரியன் 6ல தான் இருக்கார் முதல் பகுதியில, சரிங்களா? அது சிறப்பு கிடையாது, சரிங்களா? அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல விருச்சிகத்துல பிறந்தவங்க, அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அனுஷத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கணுங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சனி ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறதுனால இந்த சுகம்ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். குறிப்பா செகண்ட் ஹேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரு, பைக், வாகனம் சார்ந்த விஷயம் வாங்குறது வந்து சிறப்பா இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இரண்டாம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் உங்களோட வாழ்க்கையில். அதுதான் தெளிவா நான் சொல்லிடுறேன், சரிங்களா? காரணம், சனி சுக்கிரனோட சேர்ந்ததுனால இரண்டாம் திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக உணவு பொறுத்தவரைக்கும் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல 10ஆம் இடத்துக்கு கேது வராருங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்குறாருங்க. கடல் கடந்து வெளிநாடு போயிட்டு அங்க வந்து பிழைக்கிறதுக்கான வேலை செய்யறதுக்கான சில விஷயங்களை கண்டிப்பாக உறுதிப்படுத்தி ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் இந்த மாதம் முழுக்கவே நீசம் பாக்கியத்துல. ஸோ அப்போ வந்து இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த ஒரு காரியத்திலும் சில சில தடைகள் இருந்தாலும் கூட குரு ராகு இந்த இரண்டு கிரகங்கள் ரொம்ப பலமா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த தடைகளை தகர்த்திருந்து வெற்றி பெற்று காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் கூட அது வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக வெற்றியில தான் முடியும் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். இரண்டாவது போல ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சூரியன் புதனுடைய ஆதிக்கங்கள் வரதுனால திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட வாழ்க்கை துணையார் மூலமாக சில நல்ல விஷயங்கள், அவங்களால ஒரு சில பொருளாதார முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் சார்ந்த விஷயங்கள் மெல்ல மெல்ல சரியாக ஆரம்பிக்கும். மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த்ல ஒரு சேஞ்சஸை கண்டிப்பாக நீங்க எதிர்பார்க்க முடியும். மெல்ல மெல்ல கண்டிப்பா மாற்றமானது வரும் உங்களோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் தான் உங்களோட வாழ்க்கையில இருக்குங்க. குறிப்பா மே மாதத்து இரண்டாவது பகுதி ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.